கேத்திர கணித ஒளியியல் குழிவாடியில் பிம்பம் உண்டாதல். இந்த பாடத்தை கற்பதன் மூலம் நாங்கள் பின்வரும் தேர்ச்சியை பெற்றுக்கொள்வோம். குழிவாடிகள், குழிவாடியில் பிம்பங்களிற்கு கதிர்ப்படம் வரைதல், குழிவாடியில் கதிர்ப்படங்களை வரைதல். மாணவர்களே, குழிவாடியில் கதிர்ப்படங்களை வரைவதற்காக ஏற்கனவே கற்றவற்றை மீட்போம். தலைமை அச்சின் ஊடாக குழிவாடியில் படும் கதிர்கள் தெறிப்படைந்து அப்பாதை வழியேயே செல்லும். குழிவாடியில் தலைமை அச்சுக்கு சமாந்தரமாக வரும் கதிர்கள் குவியத்தின் ஊடாகச் செல்லும். குழிவாடியில் குவியத்தின் ஊடாகச் செல்லும் கதிர்கள் தெறிப்படைந்து தலைமை அச்சிற்கு சமாந்தரமாகச் செல்லும். மையத்தின் ஊடாக ஆடிக்கு வரும் கதிர்கள் வளைவு மையத்தின் ஊடாக அப்பாதை வழியே தெறிப்படைந்து செல்லும். பொருள் மிக தொலைவில் அல்லது முடிவிலியில் உள்ளபோது பொருள் மிக தொலைவில் அல்லது முடிவிலியில் உள்ளபோது சமாந்தர கற்றைகள் பெறப்படுகின்றன. இச்சமாந்தர கற்றைகளானது குவியத்தின் ஊடாக செல்லுகின்றது. பிம்பம் புள்ளி வடிவானதாக காணப்படும் அல்லது மிகச்சிறிய தலைகீழானதாக இருக்கும். பொருள் வளைவு மையத்திற்கு அண்மையில் உள்ளபோது பொருளானது செந்நிற அம்புக்குறியினால் காட்டப்படுகிறது. பொருளின் உச்சியில் இருந்து இரண்டு கதிர்கள் புறப்படுகின்றன. ஒரு கதிரானது தலைமை அச்சிற்கு சமாந்தரமாகவும் இன்னொரு கதிரானது சியின் ஊடாகவும் செல்லுகிறது. தலைமை அச்சிற்கு சமாந்தரமாக செல்லுகின்ற கதிரானது தெறிப்படைந்து குவியத்தினூடாக செல்லும். சியினூடாக செல்லுகின்ற கதிரானது தெறிப்படைந்து மீண்டும் அப்பாதை வழியே செல்லுகின்றது. இப்போது இரண்டு கதிர்களும் சந்திக்கின்ற இடத்திலே பிம்பத்தின் உச்சியானது பெறப்படும். தலைமை அச்சினை ஒரு கதிராக கருதுகின்ற போது எமக்கு தலைகீழான உருச்சிறுத்த அம்புக்குறி வடிவானதாக ஒரு பிம்பத்தை நாம் பெற முடியும். பிம்பம் மிகச் சிறிய தலைகீழானதாக இருக்கும். தலைகீழானதாக இருப்பதன் காரணமாக திரையில் விழக்கூடிய உண்மையான பிம்பமாக அமையும்.
பொருள் வளைவு மையத்தில் உள்ளபோது இங்கு பொருளாக அம்புக்குறியானது புறப்படுகிறது. பொருளின் உச்சியில் இருந்து இரண்டு கதிர்கள் புறப்படுகின்றன. ஒரு கதிரானது தலைமை அச்சிற்கு சமாந்தரமாகவும் இன்னொரு கதிரானது குவியத்தின் ஊடாகச் செல்வதாகவும் புறப்படுகிறது. தலைமை அச்சினூடாகச் செல்லும் கதிர்கள் குவியத்தினூடாகவும் குவியத்தினூடாகச் செல்லும் கதிர்கள் தலைமை அச்சிற்கு சமாந்தரமாகவும் தெரிப்படைகின்றன. இப்போது இரண்டு கதிர்களும் சந்திக்கின்ற இடத்தில் பிம்பத்தினுடைய உச்சியானது பெறப்படும். பிம்பம் பொருளளவானதாகவும் தலைகீழானதாகவும் உண்மையானதாகவும் இருக்கும். பொருள் வளைவு மையத்திற்கும் குவியத்திற்கும் இடையில் உள்ளபோது பொருளானது அம்புக்குறியாக காட்டப்படுகிறது. இப்பொருளில் இருந்து தலைமை அச்சிற்கு சமாந்தரமாக ஒரு கதிர் பெறப்படுகிறது. மற்ற கதிரானது வளைவு மையத்தின் ஊடாக, அதாவது சியின் ஊடாக செல்வதாக எமக்கு கிடைக்கிறது. இப்போது தலைமை அச்சிற்கு சமாந்தரமாக செல்லுகின்ற கதிர்கள் குவியத்தின் ஊடாகவும் சியின் ஊடாக செல்லுகின்ற கதிர்கள் அதே திசையில் தெறிப்படைந்து ஒரு புள்ளியில் சந்திக்கின்றன. இவ்வாறு சந்திக்கின்ற இடத்தில் பிம்பத்தினுடைய உச்சியானது புறப்பட்டு தலைமை அச்சினை ஒரு கதிராக கருதி பிம்பமானது தலைகீழானதாக எமக்கு கிடைக்கிறது. பிம்பம் உருப்பெருத்ததாகவும் தலைகீழானதாகவும் உண்மையானதாகவும் இருக்கும். பொருள் குவியத்தில் உள்ளபோது இங்கு ஒரு கதிரானது சியின் ஊடாக செல்லுகின்றதாக கருதப்படுகிறது. அவ்வாறு சியினூடாக செல்லும் கதிரானது தெறிப்படைந்து அதே திசையிலே மீண்டும் சியினூடாக செல்லுகின்றது. மற்றைய கதிர் தலைமை அச்சிற்கு சமாந்தரமாக செல்லுகின்றது. தலைமை அச்சிற்கு சமாந்தரமாக செல்லுகின்ற கதிர்கள் தெறிப்படைந்து குவியத்தின் ஊடாக பயணிக்கின்றன. இப்போது கதிர்கள் எதுவும் ஒன்றுடன் ஒன்று சந்திக்காமல் சமாந்தரமாக பயணிப்பதன் காரணமாக பிம்பமானது புறப்பட முடியாததாக இருக்கும். தெறிகதிர்கள் சமாந்தரமாக இருப்பதனால் பிம்பம் முடிவிலியில் உண்டாகும். நாம் இங்கு பிம்பம் புறப்பட முடியாத நிலையே முடிவிலியாக கொள்ளுகின்றோம்.
பொருள் குவியத்தின் முன்னால் உள்ளபோது ஒரு கதிரானது தலைமை அச்சிற்கு சமாந்தரமாக புறப்படுகிறது. இவ்வாறு தலைமை அச்சிற்கு சமாந்தரமாக புறப்படுகின்ற கதிர் குவியத்தின் ஊடாக பயணிக்கின்றது. மற்ற கதிரானது சியின் ஊடாக பயணிக்கின்றது. சியின் ஊடாக செல்லும் கதிர் மீண்டும் தெறிப்படைந்து அதே பாதையிலேயே பயணிக்கும். இப்போது நாம் இங்கு புறப்படுகின்ற கதிர்களை பின்னோக்கியதாக நீட்டுவோம். அவ்வாறு நீட்டப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் ஆடிக்கு பின்னால் பிம்பம் உண்டாகின்றது. புறப்படுகின்ற பிம்பமானது கதிர்களை பின்னோக்கி கற்பனையில் நீட்டும் போது ஒரு பெருத்த மாய பிம்பத்தை எமக்கு தருகிறது. பொருள் குவியத்தின் முன்னால் உள்ளபோது எவ்வாறு ஒரு பிம்பம் தென்படும் என்பதை நாம் இங்கு அவதானிக்கின்றோம். எமது அன்றாட வாழ்விலே சவரம் செய்கின்ற சந்தர்ப்பத்திலும் முக அலங்கரிப்புகளை மேற்கொள்ளுகின்ற சந்தர்ப்பத்திலும் எமது முகத்தை தரப்பட்டுள்ள அல்லது நாம் பயன்படுத்துகின்ற குழிவாடியின் முன்னால் குவியத்தின் உள்ளே பேணுதல் வேண்டும். அவ்வாறு பேணும்போது உருப்பெருத்த பிம்பத்தை நாம் காண முடியும். இதன் காரணமாக தெளிவாக சவரம் செய்வதற்கும் அலங்கார வேலைகள் செய்வதற்கும் முக ஒப்பனை செய்வதற்கும் நாம் இதனை பயன்படுத்த முடியும். குழிவாடியில் உருப்பெருத்த பிம்பம் பெறுவதற்கு பொருள் குவியத்தினுள் வைக்க வேண்டும். மாணவர்களே, நாம் இப்போது குழிவாடி ஒன்றின் முன்னால் பொருளொன்றை வைக்கும்போது எவ்வாறு பிம்பம் உண்டாகிறது என்பதை அவதானிக்கப் போகின்றோம். அதற்கான செய்முறை ஒன்று இங்கு காட்டப்படுகிறது. இப்போது பொருளானது ஆடியை நோக்கி மெது மெதுவாக அசைக்கப்படுகிறது. அவ்வாறு அசைக்கப்படும் சந்தர்ப்பத்திலே கதிர்ப்படம் எவ்வாறு உண்டாகின்றது என்பதையும் ஆடியினுள்ளே பிம்பம் எவ்வாறு தென்படும் என்பதையும் நாம் அவதானிக்க முடியும். இப்போது விரைவான அசைவு காட்டப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக மெதுவான அசைவின் மூலமாக எம்மால் இனங்காண முடியும். இப்போது பொருள் சியில் உள்ள நிலையில் இப்போது பொருள் சியிற்கும் எஃபிற்கும் நடுவில் உள்ள போது, பொருளானது குவியத்தில் உள்ள போது, பொருள் குவியத்தின் உள்ளே வைக்கப்படுகின்ற போது உண்டாகும் பிம்பங்களின் தோற்றங்களை ஆடியில் நாம் இலகுவாக அவதானித்து விளங்கிக் கொள்ள முடியும்.
இந்த பாடத்தை கற்றதன் மூலம் நாங்கள் பின்வரும் கற்றற்பேறுகளை பெற்றுக்கொண்டோம். மாணவர்களே, நாம் இன்று குழிவாடிகளில் கதிர்கள் தெறிப்படையும் விதம் பற்றியும் பிம்பம் உருவாதல் பற்றியும் கற்றோம். மீண்டும் அடுத்த அலகில் சந்திப்போம். நன்றி.